வணக்கம், நான் கண்ணன் ஆச்சாரியா, தாந்திரிக ஜோதிட நிபுணர். இப்போ நான் உங்கள்கிட்ட சில விஷயங்களை கலந்து பேசுறதுக்காக, கலந்து உரையாடல் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். சில விஷயங்களை நான் சொல்கிறேன், அதை கேட்டுக்குங்க. அந்த சொல்லப்படுகிற விஷயங்களில் உங்களுக்கான கேள்விகள் எழும் கண்டிப்பாக. அந்த விஷயங்களை என்கிட்ட நீங்கள் கேட்கலாம், அதற்கான விடைகள் உங்களுக்கு நம்ம தருவோம். கருங்காலி மாலை, கருங்காலி மாலையை பற்றி தான் நான் இப்போது சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். கருங்காலி பற்றி நிறைய பேர் நிறைய சொல்லிட்டாங்களேங்க. ஆஹா ஓஹோ சூப்பர்னு சொன்னாங்க, ஐயோ ஐயோன்னு சொன்னாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்களே. நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்குறீங்களா? நான் உண்மையை சொல்ல போகிறேன், சத்தியத்தை சொல்ல போகிறேன். அதுதான் மற்றவங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசங்க. சரி, சிம்பிளாக சொல்கிறேங்க. கருங்காலி அப்படிங்கிறது அது பேர் கருங்காலியே முதல்ல கிடையாது. அது முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கணும். கரும்பூதாளம் அப்படின்னு ஒரு மரம், அதற்கான பொதுவான வழங்கு பெயர் தான் கருங்காலி. ஆனால் அது கருங்காலி கருங்காலி நம்ம ஆயிடுச்சு. ஆனால் அதோட உண்மையான பெயர் கரும்பூதாளம். அது ரொம்ப கிடைக்கிறதுக்கு அரிதான மர வகைகளில் தான் ஒன்று தான். அது சாதாரணமெல்லாம் எங்கேயும் கிடைக்காது. அந்த கரும்பூதாள மர வகைகளில் மொத்தம் பதினோரு வகை இருக்கு, பதினோரு ஜாதி இருக்கு. என்னங்க மரத்தில் எப்படிங்க ஜாதி? கருங்காலின்னா ஒன்று தானேங்க, இப்படிதான் கேட்போம். சிம்பிளாக ஒரு எதிர்கேள்வி கேட்கணுமா உங்களுக்கு? வாழைப்பழம் இருக்கு, வாழைப்பழத்தில் எத்தனை ரகம் இருக்கு? ரஸ்தாளி, பூவன், பச்சலாடன், பச்சை, மொந்தன், இப்படியெல்லாம் நம்ம இருக்கு இல்லையா? ஆனால் வாழை மரத்தை பார்க்கும்போது நமக்கு வாழை மரம் ஒரு மரம் தான் தெரியும். ஆனால் எந்த வகையான காய் பழம் அதில் கிடைக்குதோ அது அந்த ஜாதி மரம். இதுதான் உண்மை. மாமரமும் அப்படிதான். நமக்கு மாமரம் பார்த்தா ஒரே ஒரு மரம் தான் மாமரம். ஆனால் பங்கனப்பள்ளி, மல்கோவா, ஸோ இப்படி பல பல எக்ஸட்ரா எக்ஸட்ரா இருக்கு இல்லைங்களா? இது போல கருங்காலியில கரும்பூதாளம் அந்த மரத்துல பதினோரு ஜாதி இருக்கு உலகம் முழுவதும். அதுல நம்மளுடைய பாரத நாட்டில், இந்திய நாட்டில் நான்கு வகைகள் இருக்குங்க. இதுல இந்த நான்கு வகைகளில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கிற பதினோரு வகையான கருங்காலி மரங்கள்ல சிலோன் எபோனி அப்படின்னு ஒரு அறிவியலாளர்கள் ஒரு கோட் நேம் கொடுத்துருக்குறாங்க. அந்த சிலோன் எபோனிங்கிற ஒரு வகை தான் ரொம்ப முதல் தரமான ஒரு வகை அப்படிங்கிறது அந்த அறிவியல் பூர்வமான உண்மை. இப்போ இந்த சிலோன் எபோனி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சிலோன் எபோனி தான் முதல் தரம் மரம் அப்படின்னு அறிவியலாளர்கள் வரையறுத்து வச்சிருக்கிறாங்க. சரி, மற்றதெல்லாம் நல்ல மரம் இல்லைங்களா? அது எல்லாமே நல்ல மரம் தான். மாமரத்தில் எப்படி எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையோட நல்ல விதமாக இருக்குமோ, வாழை மரத்தில் எப்படி ஒவ்வொன்றும் ஒரு தரமாக நல்லா இருக்குமோ, தன்மை மருத்துவ குணம் மாற்று இதெல்லாம் கொடுக்குதோ, அதே போல் கருங்காலியும் விதவிதமான பயன்களை கொடுக்குது.
அதுதான் உண்மை. சரிங்க, இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாக கருங்காலி மாலை மாலையான மணியாக அதை கடைந்து அதை மாலையை அணிஞ்சிக்கிற ஒரு கலாச்சாரம் பரவுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மாலை, ஒரிஜினல் கருங்காலி மரத்தில் கடையப்பட்ட மாலைகளை வாங்கி அணிந்தவரை யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருந்தாங்க, நல்லபடியாக தான் இருந்துச்சு ஒரிஜினல் மாலை வாங்கி அணிந்தவர்களுக்கு. ஆனால் வியாபார ரீதியாக ஒரு பொருள் அதிகமாக விற்பனை ஆகும்போது மார்க்கெட்டில் டூப்ளிகேட் நிறையா வரும். ஸோ அது போல் டூப்ளிகேட் மாலைகள் வாங்கி அணியும் போது அது மக்களுக்கு, டூப்ளிகேட் மாலையை வாங்கி அணிந்தவர்களுக்கு சில சங்கடமான சூழல்கள் ஏற்பட்டதுங்கிறதும் உண்மை. உடனே சங்கடமான சூழல்கள் ஏற்பட்டதை மையப்படுத்தி கருங்காலி மாலையே போட்டதுனால தான் அப்படி ஆச்சு, கருங்காலி மாலை போட்டால் அப்படி ஆயிரும். ஸோ இது போலலாம் சில ஜோதிடர்கள், சில ஜோதிடர்கள் போல நடிப்பவர்கள் வியாபாரிகள், அவங்க முழுமையான வியாபாரிகள். ஆனால் வியாபாரின்னு காமிச்சிக்க மாட்டாங்க. ஜோதிடர் வேஷத்தில் வருவாங்க, பூஜாரி வேஷத்தில் வருவாங்க, ஐயர் வேஷத்தில் வருவாங்க. இன்னும் சொல்ல போனால் ஐயர் மாதிரியே பேசுவாங்க. இவங்க ஐயரே கிடையாது, ஐயர் மாதிரியே பேசுவாங்க, பிராமண பாச மாதிரி பேசுவாங்க. அப்படிலாம் நடிச்சாதான் மக்கள் ஏமாந்து வாங்குவாங்களாம். சரி, அவங்களாம் ஏன் அதை போல நெகட்டிவாக சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அவங்க சில பொருட்கள் விற்பனைக்கு வச்சிருந்தாங்க. இந்த கருங்காலி பொருட்கள் அதிகமாக விற்பனையாக அவங்க முதலீடு போட்டு வச்சிருந்த பொருட்கள் விற்பனை ஆகலை. அப்போ என்னடா பண்றது, கருங்காலிக்கு ரிமார்க் கொடுக்கணும். ஸோ அதனால அது போல சில விஷயங்களை கொடுத்தாங்க. அவங்க ரிமார்க் கொடுத்த விஷயங்கள்ல சிலத ஹைலைட்டான விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். எல்லாத்துக்குமே தெரியும், நடிகர் தனுஷ் அவரோட மனைவி ஐஸ்வர்யா அப்படின்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் டைவர்ஸ் ஆயிட்டாங்க. ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பதினஞ்சு வருஷம் குடும்பம் நடத்திருக்கிறாங்க. டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க சமீபத்தில். அதுக்கு நம்ம ஜோதிட சிகாமணிகள் இந்த வியாபார யுக்தி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கருங்காலி மாலை தனுசு போட்டதுனால தான் டைவர்ஸே ஆச்சு, ஸோ குடும்பமே நாசமா போச்சு, கருங்காலி மாலை வாங்கி போட்டால் நீயும் நாசமா போயிடுவ எப்படி சொன்னாங்க. இதுல என்னுடைய பார்வையை நான் சொல்றேன். ஏன் நான் சொல்றேன் இந்த பார்வை அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல சுமார் இருபது வருடங்கள் அனுபவம் இருக்கு. எத்தனை வருடங்கள்? இருபது வருடங்கள். நான் வெறும் வியாபாரி மட்டும் இல்லைங்க. நான் இருபது வருடங்களாக ஜோதிட தாந்திரிக மாந்திரிக சாஸ்திரங்களை முறைப்படி ஒரு குருநாதரிடம் கற்று தொடர்ந்து பிரயோகத்தில் மக்களுக்காக பிரயோகத்தில் செய்து கொண்டு வருபவன். ஆனால் நான் எனக்கு இதெல்லாம் தெரியும் விளம்பரம் படுத்திக்கிறதே இல்லை. இப்போதான் முதல் முறையாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும், எனக்கு இருபது வருட அனுபவம் இருக்கின்றது. முதல் முறையாக இந்த வீடியோவில் தான் நான் சொல்கிறேன். நான் யாருக்கும் இது தொழில் முறையாக பண்ணுறதே இல்லை. ஏன்னா இது வந்து தொழில் முறையான வியாபார ரீதியாக நான் பண்ணுறதே இல்லை. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு அரிய வித்தை, கடவுள் கொடுக்கிற கடவுள் கொடுத்த கிஃப்ட். ஸோ அதை முறையாக மட்டும்தான் பயன்படுத்தணுங்கிறது என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி தந்த கட்டளை அது. சரி, இப்ப ரஜினியோட மருமகன் மகள் விவாகரத்து விஷயத்துக்கு வருவோம். கருங்காலி மாலை போட்டதுனால தான், தனுஷ் போட்டதுனால தான் விவாகரத்து ஆச்சா? ஆச்சு, உண்மைதான். எதனால் ஆச்சு? கணவன் மனைவிக்குள்ள பல வருடங்களாக ஒற்றுமையே இல்லை. அவங்க குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப ஃபேமிலியரான குடும்பம், ரஜினியோட மகள் குடும்பம். இந்த பக்கம் தனுஷ் ஒரு பிரபலமான நடிகர். ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எவ்வளோ சங்கடம், அவ்வளோ மனவேதனை அவங்களுக்குள்ள, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையே இல்லை. ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. விட்டுட்டு போகவும் முடியல, இருக்கவும் முடியல. ஆனா கருங்காலி மாலையை தனுஷ் போட்டார். எதனால போட்டார், எதுக்காக போட்டார்னா, அந்த பிரபஞ்சம்ன்ற ஒரு சக்தி இருக்கு இல்லையா, இயற்கை சக்தி, அதை அவருக்கு தான் கொடுத்தது. அதை அவர் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலை அங்கே மாறுச்சு. குடும்பத்துக்குள்ள என்ன மாறுச்சு? ஒற்றுமை இல்லாம சந்தோஷம் இல்லாம இரண்டு பேர் எதுக்கு ஒன்று சேர்ந்துருக்கணும், வேண்டியது இல்லை. ஊர் என்ன சொன்ன என்ன, உலகம் என்ன சொன்ன என்ன, நம்ம நம்முடைய வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற அந்த சிந்தனைய, நேர்மறை சிந்தனைய அந்த பிரபஞ்ச சக்தி கருங்காலி மாலை மூலமா தனுஷுக்கு கொடுத்தது. அவர் மூலமாக அவருடைய மனைவிக்கும் அது புரிந்தது. அதனால மட்டும்தான். ஸோ என்னாச்சு, பரஸ்பரம் கூடி பேசி விவாகரத்து வாங்கிக்கிட்டாங்க. இப்போ தனுஷ் அவருடைய சொந்த வாழ்க்கையை, அவருடைய இயல்பு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஐஸ்வர்யா அவங்களுடைய இயல்பான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா அவங்களுடைய இயல்பான வாழ்க்கைய மனமகிழ்ச்சியோட இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப தனுஷ் குடும்பத்துக்கு, தனுஷுக்கும் அவருடைய ஐஸ்வர்யாவுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா, மன வருத்தங்கள் இருக்கா? இல்ல. இந்த சூழ்நிலையில ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் சந்திச்சா கூட நண்பர்களா அவங்க சந்திச்சு சிரிச்சு பேசிக்குவாங்க. ஸோ இந்த நிலைமைய கொண்டு வந்த சக்தி எது? கருங்காலி மூலமா கொண்டு வந்த சக்தி எது? பிரபஞ்ச சக்தி. இதுதான் உண்மை. நம்ம இப்படிதான் அந்த விஷயத்தை பார்க்கணும். அதை விட்டுட்டு அதை நெகட்டிவா பேசுறதுனால என்ன இருக்கு? கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவா பார்த்தோம்னா அது நெகட்டிவாவே தான் போய் முடியும். அடுத்து இன்னொரு நடிகர் சொன்னாங்க, சிவகார்த்திகேயன். ஏன்னா பிரபலமானவங்களை பத்தி வச்சு அவங்க சொன்னதை வச்சு நம்ம உதாரணம் காட்டினாதான் உங்களுக்கு புரியும். சிவகார்த்திகேயனுக்கு அப்படி ஆயிட்டார் இப்படி ஆயிட்டாருனாங்க மாலை போட்டதுனால. ஆனா சிவகார்த்திகேயன் அப்படிதான் ஆயிட்டாரா? இல்லவே இல்லைங்க. உங்களுக்கே தெரியும் நடைமுறை என்னையோட. நீங்க நான் வந்து டிவி பார்க்கறது, செய்தித்தாள் பார்க்கறதுலாம் மிக குறைவு. நீங்க பார்ப்பீங்க, சிவகார்த்திகேயன் அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறார். உண்மைதானே? பிரபஞ்ச சக்தி சிவகார்த்திகேயனுக்கு கருங்காலி மாலை மூலமாக தான் அடுத்த கட்ட நகர்வை கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இப்போ சில விஷயங்களை நான் இயல்பாக சொல்ல வரேன். கருங்காலி மாலையை, கருங்காலி மாலை மாலைன்னா எனக்கு வருது, ஏன்னா அப்படியே தான் நம்ம பழகிட்டோம் ரெண்டு வருஷமா. அது மாலை மட்டும் கிடையாது. ஏன்னா மாலையா ஏன் கொடுத்தாங்கன்னா, விலை சாதாரண மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் வாங்கக்கூடிய ஒரு பொருளாதார சக்திக்கு உட்பட்டதாக இருக்கணும், அது மாலையாக வந்திருக்கு இப்போ. ஓகேங்களா? ஆனால் பழங்காலத்தில் கோவில்கள் அதிலெல்லாம் கருங்காலி வச்சு தான் கட்டுவாங்க. கட்டுமானங்களில் பெரும்பாலும் கருங்காலி பயன்பாட்டில் இருக்கும். கருங்காலி மீன்ஸ் கரும்பூதாளம் பயன்பாட்டில் இருக்கும். ஏன் இருக்கும்? இயற்கை பிரபஞ்ச சக்தியை அந்த கோவில்களுக்கு கொண்டு வந்து செலுத்துறதுல சேர்க்கறதுல அந்த கரும்பூதாள கருங்காலி மரத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் பங்கு இருக்கு, மற்றதுக்கெல்லாம் பத்து பர்சன்ட் இருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இதுக்கு மட்டும் தான் பயன்படுத்துறாங்களா? இல்லை. வீடு கட்டும் போது வாஸ்து சாஸ்திரப்படி, நான் சொல்றத கேட்டுங்க, வாஸ்து சாஸ்திரப்படி இப்ப இருக்கிற வாஸ்து நிபுணர்கள் வாஸ்து பண்டிதர்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்க சொல்றது வாஸ்துவே கிடையாது. அவங்க அவங்களுக்கு தோணுனது அவங்க ஏதோ படிச்சுட்டு வந்ததை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முறையாக வாஸ்து படி ஒரு வீடு கட்டணும்னா ஒரு மனையை வெறும் தரையில தான் நம்ம மனை கட்ட ஆரம்பிப்போம். வெறும் மனையில தான் வீடு கட்ட ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல அந்த இடத்துக்கு பூமி பூஜைன்னு ஒன்று போடுவாங்க பார்த்தீங்களா? இப்போ சாதாரணமாக முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னா புரோகிதர்கள், அந்தணர்கள், வைதிகர்களுக்கு அவங்களுக்கே அதை பற்றிய விஷய ஞானம் இல்லை. அதுதான் உண்மை. ஏன் இல்லை அப்படிங்கிறப்போ அதுக்கு பல விதமான காரணங்கள் இருக்கு, ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு. அந்த வீட்டு மனையில புதிதாக ஒரு இடம் வாங்கி நீங்க வீடு கட்டுறீங்க, கட்ட போறீங்க, அந்த ஐடியா உங்களுக்கு இருக்குன்னா வாங்கிய வீட்டு மனையில் பலவிதமான தோஷங்கள் இருக்கு. இருக்கா? இருக்கு. அது முக்கியமான ஒரு தோஷம் இருக்கும், அது யாருக்கும் தெரியாது, யாரும் அதை பார்க்கறதே இல்லை. சிக்கல். இந்த வீடு கட்டும் போது வாஸ்து முறைப்படி நம்ம கட்டணும்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதுல என்ன அப்படின்னா, வீட்டு மனை வாங்கிடுறீங்க, அதுல வீடு கட்ட போறோன்ற யோசனை வரும்போது குறைந்தபட்சம் ஐந்து அடி ஆழத்துக்காவது, ஐந்து குறைந்தபட்சம் ஐந்து அடிக்காவது அந்த மனையை பள்ளம் பறிக்கணும், வானம் பறிக்கணும். பறிச்சுட்டு அதில் இருக்க மண்ணெல்லாம் நகர்த்தி பார்க்கும்போது அந்த மனைகளுக்குள்ள, மனையோட இடத்துக்குள்ள, நீங்க வாங்கின இடத்துக்குள்ள ஏதாவது எலும்பு எச்சங்கள், பறவைகள், மிருகங்கள், இல்லைன்னா மனிதர்கள் எலும்புகள் இருக்கும், இருக்கலாம், இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது தென்பட்டால் கயிறுகள், தாயத்து, எந்திரங்கள், உலோகங்கள் இதெல்லாம் கிடக்கும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு நீ திருப்பி அதே மண்ணை நீங்கள் ஃபில் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீஜராக நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதை யாராவது எந்த வாஸ்து சாஸ்திர நிபுணராவது உங்களுக்கு சொல்கிறாங்களா?
எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லலைங்க.
சார், இதில் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது சார்.
சொல்லுங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு இடத்துல மண்ணை வந்து எடுத்து அதை வந்து வடிகட்டி பார்க்கணுன்னு சொல்கிறீங்க.
ம்
ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து மனை வாங்கியிருக்காங்க.
ம்
ஒரு இடத்துல எடுத்து பார்க்குறாங்க, அங்கே ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் இன்னொரு இடத்துல வந்து அந்த மண்ணில் அது இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல, அது எப்படி நமக்கு தெரியும்?
ஒரு இடத்துல எடுத்து பார்த்தாச்சு,
இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறீங்க?
குறைந்தபட்சம் ஐந்து அடிக்காத நம்ம பரவாயில்ல.
அதான் சார், ஐந்தடிக்கு நீங்கள் வந்து நோண்டி பார்க்க சொல்கிறீங்க.
ம் ம்
இந்த ஐந்தடி ஆழம்ங்கிறது ஒரு இடத்துல நம்ம நோண்டிட்டோம், ஐந்தடி ஆழம் எடுக்கிறோம், மண்ணை சலிச்சு பார்க்குறோம், அந்த இடத்துல எதுவுமே இல்லை.
ம் ம் இல்லை ஆ
ஒரு வேளை ஒரு பத்தடி தாண்டி ஒரு இருபது அடி தாண்டி ஒரு இடத்துல நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு தாயத்தோ இல்லை ஒரு எலும்பு துண்டோ இருந்ததுன்னா நம்ம கண்ணுக்கு அது எப்படி தெரியும்?
ஆ இருக்கு. ம் ஆ
அதை எப்படி இதை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க முடியும்?
சரியா. இது வந்து உங்களுடைய மன அளவில் ஒட்டுமொத்தமாக எல்லா பகுதியும் நம்ம ஒரே நேரத்தில் நோண்ட முடியாது. ஸோ பார்ட் பார்ட்டாக ஒரு ரெண்டு மூணு பகுதியை அதை பிரித்து மண்ணை நோண்டி பார்த்துட்டு அதை ஃபில் பண்ணிட்டு அடுத்த பகுதியை நீங்கள் நோண்டி பார்க்கலாம்.
தொடர்ந்து அந்த ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டையும் நோண்டி பார்க்க சொல்கிறீங்களா?
நோண்டி பார்த்து தான் ஆகணும். நோண்டி பார்த்தால் மட்டுமே தான். ஏன் அப்படின்னா இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குங்க. இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா புதிய மனை விரிவாக்கங்கள், புதிய நகர்கள் உருவாகுறாங்க, உருவாகிட்டே இருக்கு. பெரும்பாலும் வயல்காடுகள் வயல்காடுகள் தரிசு நிலங்களாக மாற்றி வருது. வயல்காடுகள் மட்டும் வந்தால் கூட பரவாயில்ல, அதோட அந்த புறம்போக்கு இடங்கள்ல சுடுகாடு சம்பந்தமான இடங்களும் இப்போ இருக்கிற வியாபாரிகள் பிளாட் போட்டு வித்துடுறாங்க. ஸோ அந்த இடங்கள்ல கலந்து இருக்கும் இல்லையா? மயானங்கள்ல நோண்டப்பட்ட இடுகாடு அடக்கம் செய்யப்பட்ட அந்த பிரேதங்கள் ஒரு காலத்துல திருப்பி அதை நோண்டி வேற பக்கம் போட்டுருவாங்க. அந்த எலும்புகள்லாம் பரவலாக எல்லா பக்கமும் இருக்கும். ஸோ அதெல்லாம் கலந்து அந்த மனைகளில் கலந்து இருக்கும். சரி, அது இருந்ததுனால என்ன ஆகும் ஆகும் நீங்கள் கேட்கலாம். ஒரு கேள்வி கேளுங்களேன், அது இருக்கிறதுனால என்ன ஆக போகுது? கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன். ஒரு தலை சிறந்த வாஸ்து நிபுணர் உங்களுக்கு வடிவமைப்பு, வீட்டு மனையோட வடிவமைப்பு வடிவமைச்சு கொடுத்துறாரு. உங்களுடைய பிரபலமான குடும்ப ஜோதிடர், உங்களுக்கு ஆத்மார்த்தமான ஜோதிடர், உங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரோட ஜாதகத்தையும் கணிச்சு அந்த இடத்துல வீடு கட்டி இந்த மாதிரி வீடு கட்டி நீங்க இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டார். உங்களுடைய ஜாதக அமைப்பு எல்லாம் நல்லா இருக்கு, வாஸ்துப்படி வீடு நல்லா அமைஞ்சிருச்சு. ஆனாலும் ஆனாலும் சில சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்க அந்த பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் தொழில் நஷ்டம் ஆகும், ஆக்சிடென்ட் ஆகும், சம்பந்தம் இல்லாம என்னென்னமோ நடந்துட்டு இருக்கும். ஒரு மன உளைச்சலோடய இருப்பீங்க, காரணமே புரியாது. ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்த்தா யோசிக்கிற நேரம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கும்பாங்க. அப்பப்ப என்ன சொல்லுவாங்க, சரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கிங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது ஆறுதலுக்காக. ஆனா அதெல்லாம் ஏன் நடக்குதுன்ற காரணத்தை அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அப்ப கண்டுபிடிக்க முடியாதப்ப என்ன ஆவீங்க, ஒரு மாந்திரிகர்கிட்ட போவீங்க.
ஒரு மந்திரவாதி கிட்ட போவீங்க. அப்போ மந்திரவாதி கிட்ட போகும்போது அவருக்கு தெரியும் அது இங்க இருக்கு, இது போல பிரச்சனைகள் இருக்குன்றப்போ மந்திர சாஸ்திரம் கத்துறவங்களுக்கு தெரியும். அவங்க அதை கண்டுபிடிச்சு சொல்லும் போது சிலர் அதை மேல் நம்பிக்கை வச்சு அந்த பூஜைகள் பண்ணி அந்த பூமிக்குள்ள இருந்து இந்த மாதிரியான விஷயங்களை எடுக்கிறது பரவலா நடக்குது தெரியும். இது போல நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணிட்டு இருப்பாங்க, வைத்தியம் பார்த்துட்டே இருப்பாங்க, ஜோசியர்களுக்கும் கோவில் கோவிலாகவும் போயிட்டு இருப்பாங்க. அதனால பிரயோஜனம் இருக்குமா? இருக்காது. அதனாலதான் நான் சொல்றேன், அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி வருமுன் காப்போம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு வீடு புதுசா நீங்க வீடு கட்டும் போது எப்படியாக இருந்தாலும் வீடு கட்டுறதுக்கு வானம் பறிச்சு தான் ஆகணும். பில்லர் போடுறதுக்காகவோ அஸ்திவாரம் பண்றதுக்காகவோ அஞ்சடி ஆறு அடி எட்டு அடி வரைக்கும் பள்ளம் பறிக்க தான் போறோம். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதில் எக்ஸ்ட்ரா மிச்சம் மீதி இருக்கிற இடத்தையும் பார்த்துட்டு அந்த மண் தன்மைகளையும் பார்த்துட்டு அதில் ஏதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அதை எடுத்து போட்டுட்டு பூஜை பண்ணி பண்றது உத்தமம். சரிங்க, இதுக்கு என்ன பண்ணலாம்? இதெல்லாம் பண்ணிட்டோம், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இங்க கருங்காலி வருது, இங்க கருங்காலி வருது.
நான் கூட நினச்சேன், நீங்கள் கருங்காலியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு டாப்பிக்கை மாற்றிட்டு டைவெர்ட் பண்ணிவிட்டு வீடு கட்டுற நிலத்தை பற்றி போகிறீங்களே, என்னடா இது டாபிக் மாறுறாரே இவர் அப்படின்னு சொல்லி நான் யோசனை பண்ணேன்.
ம்
பரவாயில்ல, கருங்காலி அந்த இடத்துக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. ஸோ அதையும் என்னன்னு கேட்டுருவோம்.
ரைட், சந்தோஷம். எதனால கருங்காலி இப்ப இங்க வருது அப்படின்னா, கோவில்களை பத்தி சொன்னோம் இல்லையா? கோவில்களின் கட்டுமானங்களில் பெருமளவு பெரும்பங்கு கருங்காலி மர கரும்புகால மரங்களுக்கு உண்டுன்ட்டு. அதே போல வீட்டிலையும் ஒரு மனை புதுசாக வீடு கட்டும் போது நீங்க பாரம்பரியமான பாரம்பரியமான வழிவந்த ஆச்சாரிகள், விஸ்வகர்மா ஆச்சாரிகள்னு சொல்லுவாங்க, ஆச்சா ஆசாரின்னு சொல்லுவாங்க, தச்சர்னு சொல்லுவாங்க, ஸ்தபதி, இது போல இருப்பாங்க. ஆர்கிடெக்ட், ட்ரெடிஷ்னல் ஆர்கிடெக்ட், அவங்க மூலமா அதை பண்ணும்போது கூபஸ்தம்பம் அப்படின்னு ஒண்ணு பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
இன்னொரு டைம் சொல்லுங்கள் சார்.
கூபஸ்தம்பம்,
கூபஸ் கூபஸ்தம்பம்.
கூபஸ்தம்பம். ஸ்தம்பம் அப்படின்னா குச்சி இல்லை கட்டை அப்படி வச்சுக்கலாம். கூபம் அப்படிங்கிறது ஒரு விதமான பூஜை அது. சரி, அந்த கூபஸ்தம்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த ஸ்தம்பம்னா கட்டைன்னு சொன்னோம் இல்லையா, அது கருங்காலி கோல். கருங்காலியோட கோல் என்ன, உதாரணத்துக்கு இந்த மாதிரியான கருங்காலி, இது கருங்காலி,
இது கருங்காலியா சார்? கொஞ்சம் நல்லா க்ளோஸ்அப் காட்டுங்க.
இது கருங்காலி கட்டை நம்ம கடைஞ்சி வச்சிருக்கோம்.
நீங்கள் கடைஞ்சி வச்சுருக்கீங்க.
ஆமா,
இப்போ நம்ம வீடுகளில் உலக்கைன்னு சொல்லி வச்சுருப்பாங்க இல்லையா, அது கருங்காலியில் செஞ்சது தானே அந்த உலக்கைங்கிறது?
ம் ஓகே, நான் அந்த உலக்கை விஷயத்தை நான் அடுத்த இதில் சொல்கிறேன். இப்போ இதை கண்டினியூ பண்ணிடலாம்.
ம் Yes sir.
எதுக்காக அப்படின்னா, இந்த கூபஸ்தம்பம் அப்படிங்கிறது வீட்டோட மனை. நான் சொல்கிறேன், இது வந்து பெரிய விஷயம்.
வீட்டோட மனையில நடுப்பாகம் இருக்கு இல்லையா, மத்திய பாகம், அந்த மனையோட மத்திய பாகத்துல ஒரு ஐந்து அடிக்கு குழி நோண்டுவாங்க. ஒரு சதுரம், சின்ன சதுரம் நோண்டி எடுத்துட்டு அதில் முறைப்படியான அந்த ட்ரெடிஷ்னல் ஆர்கிடெக்சர்ஸ் வச்சு பண்ணும்போது அவங்க முறையான பூஜைகள் செஞ்சுட்டு இந்த கருங்காலி கோலை அந்த பூமிக்குள்ள புதைப்பாங்க. மனையின் மத்திய பாகத்துல அதை புதைப்பாங்க. அப்படி அந்த மத்திய பாகத்துல புதைக்கல அப்படின்னா ஈசானியம், மனையோட ஈசானியம். ஸோ அந்த ரெண்டு இடத்துல எங்கேயாவது அதை பதிப்பாங்க, ஸ்தம்பம் பண்ணுவாங்க, ஸ்தம்பனத்தை உள்ள வைப்பாங்க. ஏன் வைக்கணும் அப்படின்னா, அப்படி வச்சால் மட்டும்தான், வைத்ததால் மட்டும்தான் பழங்கால நம்ம செட்டிநாடு அரண்மனைகள்லாம் நம்ம பார்க்குறோமா? செட்டிநாடு மக்கள் இப்போ வந்து கடந்த ஒரு ஐம்பது வருஷமா வேணா அவங்களோட தொழில் ரீதியா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து புலம்பெயர்ந்து போயிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி அங்க இருந்தவங்க எல்லாமே ட்ரெடிஷ்னலாக வாழ்வாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே இன்னும் வாழ்வாங்க தான் வாழ்றாங்க, நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாருமே வந்து கீழே இறங்கலை, நல்லபடியாக தான் இருக்காங்க. ஏன் இருக்காங்கன்னா அந்த கட்டுமானங்கள் எல்லாமே நான் சொல்ற அந்த மனைகள்ல இந்த கூபஸ்தம்பம் செய்யப்பட்டு இருக்கு. இப்போ அடுத்ததுல வந்துடலாம். கூபஸ்தம்பம் செஞ்சு கட்டப்படுகிற கட்டடங்கள் பல நூறு வருடங்களுக்கு அந்த வம்சம் அங்க தலை தோங்கி வாழ்றதுக்கு உறுதுணையா இருக்குன்றது சாஸ்திரத்துல இருக்கு உண்மை. இதுல எந்த சாஸ்திரத்துல இருக்குங்க? யாருமே சொல்லலையே, தெரியாது. ஏன்னா இதெல்லாம் இன்னும் விற்பனைக்கு வரல. இந்த சாஸ்திரங்கள், நான் சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் பொது விற்பனைக்கு இன்னும் வரல. அதுதான் உண்மை. பொது விற்பனைக்கு வந்து யார் வேணா சொல்லுவாங்க. இதுதான் சார். நீங்க அடுத்தது, நீங்க இப்போ ஒரு விஷயம் கேட்டீங்க, உலக்கை. உலக்கையை பத்தி கேட்டீங்க இல்லையா? கருங்காலி உலக்கைகள்லாம் வீட்டுல செஞ்சு வச்சிருப்பாங்களே பழங்காலத்துலன்ட்டு. உண்மைதாங்க. உலக்கைகள் வேறு சில மரங்களை செய்வாங்க, ஆனா பெரும்பாலும் கரும்பூதாள மரத்துல செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு அந்த மாதிரியான வீடுகள், ஆன்மீக ரீதியா ஆன்மீக அலைவரிசை மிகுந்த வீடுகள்ல கருங்காலி கரும்பூதாள உலக்கைகள் வச்சிருப்பாங்க. சரிங்க, இப்போ நம்ம கேட்கலாம், நாங்களும் ஒரு உலக்கை வாங்கி வச்சுக்கணுமாங்க? வச்சுக்கலாம். ஆனா இப்போ விற்கிற விலைவாசியில உலக்கையெல்லாம் நீங்க வாங்கி வச்சுக்கிறது சிரமம். எல்லாரும் சிரமம், வாங்கி வைக்கிறது சிரமம். ஏன்னா ஒரு பழைய உலக்கை டைப்ல இன்னைக்கு வாங்க போனா நாற்பதாயிரம் ரூபாய் வருது ஒரு உலக்கை. அதான் உண்மை அந்த உலக்கை சைஸ்ல. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நமக்கு அவ்வளோ வசதி இருக்காதே. சரி, நீங்க ஆல்ரெடி கருங்காலி மாலை வாங்கியிருப்பீங்க, இல்லை கருங்காலியில் சின்ன கோள்கள் இந்த மாதிரியான சூளம் வேலு இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க, வாங்கி பூஜைகள் வச்சிருப்பீங்க இல்லையா? வச்சிருப்போம். கருங்காலி மாலை வாங்கி நீங்க போட்டுக்கிட்டீங்களா? போட்டுக்கிட்டீங்க, ரைட், சந்தோஷம். இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வீடு, ஏன்னா புதுசா கட்டப்படக்கூடிய வீட்டுக்கு நான் சொல்லிட்டேன். ஆனா ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கிற வீட்டுல என்ன பண்றது? நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
ஒரு கருங்காலி மாலை வாங்குங்க. கருங்காலி மாலையை வாங்கி உங்களுடைய வீட்டு அடுப்படியில் ஈசானிய மூலையில் அடுப்படிக்கு மேலே ஒரு டப்பாவில் அதை போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மளிகை ஜாமான் அதெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த இதோட ஒரு டப்பாவில் போட்டு கருங்காலி மாலையை வச்சிருங்க, அடுப்படியில் வச்சிருங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, டப்பாக்குள்ளதான் இருக்கும், ஆனால் அதோடைய கதிர்வீச்சு, அலைவீச்சு, பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தி மூலமாக அது அடுப்படியிலேருந்து செயல்பட ஆரம்பிக்கும். அடுப்படியிலேருந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், அந்த வீட்டில் அங்கே சமைக்கப்படுகிற உணவு மிகுந்த சக்தியான ஒரு உணவாக நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், நம்ம மனநிலை ஆரோக்கியமாக இருக்கும். அப்போது நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் தெளிவாக இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம், மிகுந்த சந்தோஷமாக இருக்கலாம். இது ரொம்ப எளிமையான ஒரு வாஸ்து. உங்கள் வீட்டில் எவ்வளோ வாஸ்து கோளாறு இருந்தாலும் சரி, மாற்றவே முடியாதுனாலும் சரி, ஒரே ஒரு கருங்காலி மாலை இல்லை ஒரு சின்ன கருங்காலி கோல் ஒரு நம்பகமான ஆள்கிட்ட வாங்குங்க, தரமாக வாங்குங்க. வாங்கி உங்கள் வீட்டு அடுப்படியில் ஒரு பெட்டியில், சின்ன பெட்டியில் போட்டு வைங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இது நூறு சதம் உண்மை. ஒன்று. அடுத்தது இன்னொரு விஷயம் செய்யலாம். வீட்டில் வெள்ளி செவ்வாய் இல்லைன்னா தினசரி சாம்பிராணி போடுகிற பழக்கம் பெரும்பாலும் நம்ம மக்கள்கிட்ட உண்டு. இப்போ சாம்பிராணியில கருங்காலி மரத்தூள் இருக்கு இல்லையா, நீங்க போடப்படுகிற வீட்டில் போடுற சாம்பிராணியோட கருங்காலி மரத்தூளை கலந்து சாம்பிராணி போடுங்க. போட்டீங்கன்னா என்ன ஆகும், கருங்காலி மரத்தூளும் புகைந்து அந்த புகையா வெளியேறும். சரி, கருங்காலி யாருக்கு? கரும்பூதாளம் என்கிற கருங்காலி எந்த கிரகத்துக்குரியது? ராகு. ராகு கிரகத்துக்கு தான் உரியது, சனிக்கெல்லாம் கிடையாது, செவ்வாய்க்கெல்லாம் கிடையாது. ராகு கிரகம் தான் அங்கே வேலை செய்யும். கருங்காலியில புகையாக வரும்போது ராகு கிரகம் அங்கே வேலை செய்யும். நீங்க உங்களுடைய வணிக நிறுவனத்திலேயோ கடையிலேயோ தொழில் கூடத்திலேயோ வீட்டிலேயோ சாம்பிராணி போடும்போது கருங்காலி மரத்தூள் கலந்து போட்டீங்கன்னா உங்களுடைய தொழில் வணிகம் வளரும், வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க, ஆகர்ஷண சக்தியை அந்த இடத்துக்கு கொடுக்கும். நாங்கள் எங்கெங்க கருங்காலி மாலைக்கு தூளுக்கு போகிறது? கருங்காலி மாலையே ஒரிஜினலான்னு தெரியல, இப்போ கருங்காலி தூளுக்கு ஒரிஜினலாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். என்கிட்ட கிடைக்கும், எங்கள் நிறுவனத்தில் கிடைக்கும். நாம் கருங்காலி, பூங்குளியம், கோஷ்டம் மற்றும் சில மூலிகைகள் கலந்து சாம்பிராணி தயார் பண்ணி கொடுக்குறோம். கருங்காலி தூப சாம்பிராணி க தயார் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அது தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்கு தேவைன்னா நீங்கள் நம்மளை அணுகி வாங்கிக்கலாம். தொடர்பு எண் இருக்குது, அதில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் கிடைக்கும். மேலும் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கான பதில் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.